வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கொங்கனாபுரத்துல, எடப்பாடியில கொங்கனாபுரத்துல தான் வந்திருக்கோம். கொங்கனாபுரத்துல எங்க வந்திருக்கோம், நம்ம கலாபாபு அக்காவோட கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே இப்ப நிறைய வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெறும் கல்ச்சட்டி மட்டுமே, அதாவது கல்ச்சட்டி சம்பந்தமான வீடியோ தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். காரணம் என்னன்னா, நம்ம கலாபாபு அக்கானாலே கல்ச்சட்டிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டோம் நாங்க யூடியூப்ல போட்டு போட்டு. ஆனா அக்கா கிட்ட இல்லங்காத டிசைன், இல்லங்காத கல்ச்சட்டி மாடல்ஸ், கல்ச்சட்டி மாடல் கேரளா உருளி, கேரளா உருளி எங்கேயும் கிடைக்கல. நம்ம அக்கா கிட்ட இன்னைக்கு இருக்கு. அதுவும் அக்காவே சொல்லியிருக்காங்க. எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம தெளிவா பொறுமையா அழகா பாருங்க. அக்கா ஒவ்வொரு பொருளும் என்னென்ன ரேட்டுங்கிறது அக்கா சொல்ல போறாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு எதுவும் யோசிக்காதீங்க, எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? சரி வாங்க, இப்ப அக்கா கிட்ட எல்லா கேள்வியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா, நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாமாக்கா?
கண்டிப்பாங்க. வணக்கம். என்னோட பேர் கலாபாபு இரும்பு கடைன்னு சொல்லுவாங்க. என் பேர் கலைமகள். பார்த்தீங்கன்னா நம்ம கடை எங்கே இருக்குதுன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம். இங்கேருந்து கொஞ்சம் ஒரு 10 சென்டிமீட்டர்லேருந்து நம்ம கடை இருக்குங்க. 10 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெறும் கல்ச்சட்டி மட்டும் பார்க்க போகிறோம். என்னென்ன மாடல்ஸ் இருக்குதுன்னு காமிக்கிறேன். வாங்க கல்ச்சட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சரிங்க. இப்ப கல்ச்சட்டில நம்ம கிட்ட என்னென்ன வெரைட்டி வெரைட்டியான மாடல்லாம் இருக்காக்கா?
ஆமா, வெரைட்டி வெரைட்டியா இருக்குங்க. இப்போ வந்து நான் கேரளா உருமி மாடல் போட்டிருக்கேன். இன்னைக்கு தான் வந்துச்சு.
சரிங்கக்கா.
ஆல்ரெடி அதை போட்டால் நிறைய கேட்குறாங்க.
கேரளா ஊர்லயுமே சொல்ல போனா தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க.
கிடைக்கிறது இல்லைங்க. இப்போ நம்ம கடையில தான் அது பெரும்பாலும் கிடைக்கும். என்கிட்ட அது ஆர்டர் அதிகம். நேற்று தான் அது சொல்லி இப்போ நேற்று தான் போட்டாங்க. நான் இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்தே வச்சேன்.
அப்ப நமக்கு வந்துருச்சு, பார்க்கலாம்.
வந்துருச்சு. இப்போ நீங்க வீடியோ வரத்துக்கும் அது வரத்துக்கும் கரெக்டா இருக்கு.
அப்ப நம்ம அதை பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம், நல்லா இருக்கும். காட்டுறேன் வாங்க.
அப்ப நம்ம ஹெட்டிங்லேயே போட்டுடலாம் கேரளா உருளின்னு.
அப்படியே போடுங்க, நல்லா இருக்கும்.
ஓகேங்க,
அந்த இது வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கையில வள வளன்னு வழுக்காது. அது கொஞ்சம் திக்னஸாவும் இருக்கும். அந்த உரும்பி மாடல் வந்துட்டு நல்ல குவாலிட்டின்னு வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க.
நல்லா இருக்கு.
வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஒவ்வொன்றா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
சரிங்க
இப்போ ஒவ்வொரு கல்ச்சட்டி என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்றேன். இப்போ 3 வெரைட்டியா இருக்கு. மாவு சட்டி இருக்கு, கை கொத்தல் இருக்கு, ஹேண்ட்மேடும் இருக்கு, பிளஸ் கேரளாவும் இருக்கு. ஒவ்வொன்றும் என்னென்ன ரேட்டு எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இந்த கேரளா உருமி மாடலு பாருங்க. என்கிட்ட வெளியும் இருக்கும் 100 லிட்டருக்கு மேல, உள்ளே இருக்கும். இது இங்க இருக்கிறது 200 லிட்டர் இருக்கும்.
அக்கா, இது வந்து கேரளா உருளின்னு எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது?
இதுதான் கேரளா உருளிங்க. இங்க பாருங்க, இந்த கோடு கோடா இருந்துச்சு அப்படின்னா இதுதான் கேரளா உருளி. seasoning இப்பதான் பண்ணணும் பாருங்க.
ஆஹா,
சூப்பரா இருக்கும் இந்த சட்டி. உள்ள ஃபினிஷிங் ஹேண்ட்மேடு செமையா பாருங்க.
ஹேண்ட்மேட் இது.
அரிசி வேவிச்சு கஞ்சி வடிச்சு வச்சிருக்கிறேன்.
ம்,
அருமையா இருக்கும் அது.
ஓகேங்க ஓகேங்க
இதுதான் கேரளா உரிமையான 2 லிட்டர் 700 ml இருக்கு. இது 2 லிட்டர் 700 ml பண்ற பர்பஸ் இது அளவு.
ஓகேங்க.
நீங்க மீன் குழம்பு எல்லாமே செய்யலாம். வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே செய்யலாம். டைரக்டா ட்ரை வானில வைக்கக்கூடாது. எப்பயும் சொல்றது தான். நீங்க இப்ப நல்லாவே எல்லாத்துக்கும் இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து உங்களுக்கு பிடிக்கும் போது பாருங்க, வழுக்காது வழுக்காது, நல்லாவும் இருக்கும்.
வழுக்காது,
இந்த கேரளா உரும்பி மாடல் உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். கல்லும் நல்லா தரும். இது நான் வெடிச்சு ஒண்ணு கூட நான் பார்த்ததே கிடையாது.
தரமா இருக்கும்,
கல்லே வெடிக்காது.
அந்த அளவுக்கு.
நல்லா இருக்கும், அது குவாலிட்டியா இருக்கும்.
அளவுக்கு தரமானது.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டரு இது 650 ரூபா. கேரளா உருமிக்கு மட்டும்.
லிட்ரு 650 ரூபா.
ஆமா, 650 ரூபாங்க ஒரு லிட்டரு.
சரிங்க. இப்போ இதுல என்னென்ன மாடலுக்கா இருக்கு?
இதுல கடாய் டைப்பு, இந்த டைப்புங்க.
இது
இல்லை, இப்ப இது ஒரு மாடல் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன்.
இது என்ன மாடலுக்கா?
இது வந்து சும்மா ஒரு குழம்பு வைக்கிற மாடல், அதான் ஹாட் பாக்ஸ் மாடல் மாதிரின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன்.
ஓஹோ, ஹாட் பாக்ஸ் மாடல் மாதிரி. சரி,
இதுலயே உங்களுக்கு வந்து நீல மாடல் சாம்பார் வைக்கிற குழம்பும் இருக்கு.
அதுவும் பார்க்கலாங்க.
நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது ஒரு மாடல் சமமா இருக்கும்.
ஓகேங்கக்கா.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது பாருங்க நீல மாடல் பாத்தீங்களா?
ஓ, உயரம் உயரமா.
வசரமா. அதாவது நீங்க ஒரு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம், வெண்டைக்காய் சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு எல்லாமே வைக்கலாம்.
ம்,
இது பொங்கவே பொங்காது. ஆனா இந்த மாடல் அழகா இருக்கும். இந்த மாடல் நிறைய நான் சொல்லி மூவ் பண்ணுவேன்.
கண்டிப்பா.
இதுலயே உங்களுக்கு சின்னது இருக்கு பாருங்க. இது நல்ல நீளம் பாருங்க, எவ்வளவு நீளம் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
அதான் நல்ல உயரம்.
ஒரு 4 பேர் ஃபேமிலின்னா இது நல்லா இருக்கும் இந்த உரும்பி மாடலு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே வந்து பெருசு மீன் குழம்பு வைக்கிற மாதிரி அகலம் 4 லிட்டரு.
4 லிட்டரு.
ஆமா, இது 4 லிட்டருங்க. 4 லிட்டருக்கு மேலேயே இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க.
1 வெஜ்ஜு நான்வெஜ்ஜு 1 கிலோ குழம்பு, தண்ணி குழம்பே வைக்கலாம்.
தண்ணி குழம்பு வைக்கலாம்,
தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு எல்லாமே வைக்கலாம். நீங்க சாம்பார் வெஜ்ஜு, இவங்க சைவமா இருந்தா சாம்பார், சாம்பார் சாதம், வெண்பொங்கல், தக்காளி சாதம் எல்லாமே செய்யலாங்க. அதுல அருமையா இருக்கும்.
எல்லாமே செய்யலாம்.
இதுல எல்லாமே செய்யலாம்.
ஓகேங்க ஓகேங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடாய் டைப் இருக்கு பாருங்க.
ஓ, கெடாய் டைப்பு, வடச்சட்டி டைப்பு.
ஆமா, வடச்சட்டிலேயே.
ஓஹோ,
இதெல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது.
இது வந்து கை கொத்தல் தான்.
ஆமா, எல்லாமே ஹேண்ட்மேடு தான். என்னோட மிஷின் கட்டிங்கு நான் சொல்லிடுவேன் இது மிஷின் கட்டிங்குன்னு. ஆனா என்கிட்ட வர கஸ்டமர் எல்லாமே வெயிட்டா இருந்தா உங்களுக்கு நீங்க வெயிட் பண்ணி கூட கொடுங்கம்மா, எனக்கு கேரளா மாடலே கொடுமா, வெயிட் பண்ணுவாங்க. அவங்க நம்பர்லாம் எழுதி வச்சு வந்தாட்டி நான் கால் பண்ணிடுவேன். இது பாத்தீங்கன்னா நேரத்தை வந்துச்சு, நாளைக்குள்ள எல்லாமே இந்த கேரளா மாடல் முடிஞ்சிடும்.
ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல கேரளா மாடல்ல கல்ச்சட்டி கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க.
கிடையாதுங்க. நீங்க பெரும்பாலும் நீங்க எல்லா கடையிலயும் பாருங்க, நான் வந்து டிசைன் டிசைனா போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். மக்களுக்கு வந்துட்டு இப்படிதான் கொடுக்கணும்னு நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் ஒவ்வொரு மாடலும். ஆனா ஹேண்ட்மேடு தான் நிறைய இருக்கும். இப்ப இன்னைக்கு கேரளா மாடல் இப்ப போட்டிருக்கேன்.
ஏன்னா அக்கானாலே வந்து கல்ச்சட்டிக்கு தான் ஃபேமஸ்ங்கிற மாதிரி ஆகி போச்சு இப்ப.
ஆமா, கல்ச்சட்டினா தான் என்கிட்ட ஃபேமஸே கல்ச்சட்டி தாங்க. அளவு இல்லாத எடுத்துட்டு போறாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
இது பாருங்க நல்லா இருக்கும் மீன் குழம்புக்கு. இது வந்து 3 லிட்டரு.
இது வந்து 3 லிட்டரு.
3 லிட்டரு நல்லா மீனை முழுசா உள்ள போட்டு முழுவ வைக்கலாம்.
ம்,
நல்லா இருக்கும் பாருங்க கேரளா மாடலு.
சரிங்க. இப்போ இது வந்து கேரளா மாடலுங்க. seasoning பண்ணி கொடுக்கல, seasoning பண்ணாம கொடுப்பீங்களா?
seasoning பண்ணாதே கொடுக்கலாங்க. அவங்களே வெடிச்சிருவாங்க.
ஆ,
ஆனா வெடிக்காதுதான். நம்ம பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
சரிங்க. இல்லை சிலர் கேட்டாங்கன்னா கொடுக்க முடியுமான்னு கேட்குறோம், அவ்வளோதான்.
கேட்டாலும் கொடுப்போங்க, seasoning பண்ணாதையும் கொடுப்போம். யாருமே இன்னைக்கு seasoning பண்ணாதெல்லாம் வாங்குறது இல்லைங்க.
வாங்குறதில்ல.
ஆட்டாங்களே எனக்கு seasoning பண்ணி தான் கொடுங்கம்மா அப்படிங்கிறாங்க.
ஏன்னா இப்போ வந்து அந்த காலத்து அம்மாக்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. இப்ப இந்த காலத்து அம்மாக்கள் தெரியறது இல்லை.
ஆமா, கண்டிப்பா. இப்பெல்லாம் ஒவ்வொரு பொண்ணுங்க எனக்கு நீங்க ஆட்டி தோசை சுட்டு காமிச்சே கொடுங்கங்கிறாங்க என்னோட கஸ்டமர் எல்லாமே.
சரிம்மா, இப்ப இந்த சீசனிங்கோட ப்ராசஸ் கொஞ்சம் சொல்றீங்களா அப்படியே?
சீசனிங்கோட ப்ராசஸ் எப்படின்னாங்க, நாம இப்போ ஒரு ட்ரை சட்டியே எடுத்தோம்னா ஒயிட்டா இருக்கும். அதை நீங்க விளக்கெண்ணெயும் மஞ்சத்தூளும் தொடவி ஒரு 5 டேஸ் வெயில்ல வைக்கணும்.
சரிங்க,
ஃபர்ஸ்ட் டேவே அது இழுத்துக்கும். ரெண்டாவது டே உள்ளே அப்ளை பண்ணணும், வெளியே அப்ளை பண்ணணும். எல்லாம் பண்ணிட்டு நீங்க வீட்டுல கஞ்சி இருந்தா கஞ்சி வடிச்சு ஊத்தலாம். இல்ல அப்படின்னா அரிசி மாவை நல்லா காய்ச்சி ஊத்திட்டு நீங்க வேவிக்கிற ஐட்டம் பூரா இதுல வேவிக்கணும். கஞ்சி ஊத்திட்டு தண்ணி ஊத்தி ஒரு 4 அரிசி போடுங்க. ஒரு ரேஷன் அரிசியோ வீட்டு அரிசியோ எதுனாலும் போடுங்க. அது வெந்துருச்சுனாவே உங்களுக்கு பதம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். சரிம்மா, இது அதான் தெரியும் தெரியுங்க.
இப்ப இதெல்லாம் நேத்து நைட்டு தான் பாருங்க, என் கையை பாருங்க எவ்வளவு இதா இருக்கு. இதெல்லாம் நேத்து நைட்டு தான் பண்ணுனது விறவடுப்புல.
சரிங்கம்மா, இப்ப இந்த கல்ச்சட்டி ஆரம்பத்துல வந்து கேஸ் வந்து அதிகமா வச்சு யூஸ் பண்ணணுமா, சிம்ல வச்சு யூஸ் பண்ணணுமா?
இத வந்து எப்பயுமே அதிகமா வைக்க தேவையில்லைங்க. சிம்ல நீங்க வந்து தண்ணி ஊத்தி வச்சுட்டு சிம்லயே வச்சுட்டு ஒரு நான்வெஜ் அரியறவங்க அறியலாம், ஏதாச்சும் பருப்பு போடுறவங்க போடலாம். ஊற வைக்கிறதுக்கு ஒரு டைம் எடுக்கலையா, ஒரு 10 நிமிஷம் அது ஊற வச்சு நீங்க போட்டீங்கன்னா இதை soap stone சூடு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தன்மை குறையவே குறையாது.
குறையவே குறையாது. அந்த சூடு அப்படியே இருக்கும்,
மறுக்கா நீங்க வேகமா வச்சீங்கன்னா இன்னும் சோப் ஸ்டோனோட சூடு அதிகம் ஆயிரும்.
அதிகமா இருக்கும், வாய்ப்பு அதிகம்.
அதுதான் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் ஒவ்வொரு கல்லு. இதை வந்து சூடு ஆயிடுச்சுன்னா அது நம்ம குறைக்கவே தேவையில்லை.
சிம்மில் வச்சுதான் நம்ம செய்யணும்.
சிம்ல வச்சாவே 10 நிமிஷத்துல வந்துருங்க.
சரிங்கக்கா, சரிங்க சரிங்க. இதுலயே நம்ம வந்து ஹாட் பாக்ஸ் மாடல் இருக்காக்கா?
ஹாட் பாக்ஸ் மாடலும் இருக்குங்க.
அதுல டிசைன்ஸ் எப்படிங்கக்கா?
டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இப்படிதான் வருங்க. அது ஹாட் பாக்ஸ் மாடலு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேடு கிடையாது, இது மிஷின் கட்டிங்க.
ஆ, இது மிஷின் கட்டிங்களா?
ஆமா, இது வந்து மிஷின் கட்டிங்க.
சரிங்க.
இதுவும் கேட்பாங்க. இது லிட்டர் 500 ரூபா தான்.
இது எத்தனை லிட்டருங்க?
இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 2 லிட்டர் 700 ml இருக்கு பாருங்க.
2 லிட்டரு 700 ml
700 ml, அதாவது 3 லிட்டருக்கு ஒரு 300 ml தான் கம்மி.
கம்மி. ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
ஒரே மாதிரியே எந்த பாத்திரமும் வராதுங்க. அதாவது ஒரு கல்லோட தன்மை எப்படின்னா அந்த ஒரு கல்லை எடுத்தா அது என்ன செதுக்கிறோமோ அதுதான் வரும்.
வராது வராது, அதுதான் வரும். ஓகே ஓகே.
அந்த மாதிரிதான் ஒரு அகலமா கேக்குறீங்க அகலமா வச்சுக்கலாம், குழம்புக்கு கேக்குறீங்க குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். இது அகல சட்டி.
இது லிட்டரு 500 ரூபா வருதுங்களா?
இது லிட்டர் 500 ரூபா தான். ஹேண்ட்மேடு. இது வந்து பினிஷிங் கம்மி தான் இது.
ஃபினிஷிங் கம்மி தான்.
ஆமா,
ஓகேங்கக்கா.
இதுல அப்ப உங்களுக்கு மூடி போட்டதும் இருக்கு பாருங்க. இதை காமிச்சிட்டுங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஹேண்ட்மேடு தான், அதெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இதெல்லாம் நீள மாடலு, அருமையா இருக்கும்.
நீல மாடல். ஓகே.
இதுலயே பாருங்க, இந்த சின்ன பீஸ் எல்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இது பாருங்க, சும்மா சும்மா ஒரு 4 முட்டை வறுக்கலாம் குழந்தைங்களுக்கு, ஒரு இது போடலாம், ஆம்லேட் கூட போடலாம்.
ரவுண்டு சும்மா அழகா ஒரு வறுக்கலாம். ஆம்லேட் கூட போட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
இதுல பாருங்க, சின்ன சட்டி, ஒரு அரை கிலோ தான், அரை கிலோ தான் அகல சட்டி.
அரை கிலோ தான் அகலச்சட்டி. ஓகே.
ரச சட்டிம்பாங்க.
ஆ ஆ.
இதுலயும் ரசம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பாருங்க ரச சட்டி, இதெல்லாம் ரச சட்டி.
இதெல்லாம் ரச சட்டி நல்லா கனமாவும் இருக்கு.
ஆமா, கனம் பாருங்க, திக்னஸ் நல்லா இருக்கும்.
நல்லா கனம், நல்லா நல்ல திக்னஸ்.
கனம்லாம் திக்னஸ் சின்னதா.
எல்லா கல்லுமே, அதான் எல்லா கல்லுமே நல்லா கனம் இருக்கு.
இது 1 கிலோ அகல சட்டி. ஆமா, இதெல்லாம் பாருங்க, செமையா இருக்கும். அந்த சட்டிலாம் 1.5 கிலோ சட்டி செமையா இருக்கும்.
வா வா சூப்பராக இருக்கு.
ஹேண்ட்மேடெல்லாம் இதுவும் நல்லா இருக்கும் பாருங்க.
அதான் அதான் அதான்.
எந்த சட்டியுமே பழிக்கவே முடியாதுங்க. பாக்குறதுக்கு ஒவ்வொன்றும் ஆசையா இருக்கும்.
அதான் எல்லாமே நம்மகிட்ட தெளிவா இருக்கு.
எதை செய்யலாம் எதை எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கடா, ஒரு வத்த குழம்பு வச்சீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்க, செமையா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த அப்படி வந்து இப்படி அழகா இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு.
ம்
சரிங்க, இப்போ வந்து கல் சட்டிலாம் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்றோமாக்கா? ஏன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இன்னொரு மக்கள் இது புதுசா பார்ப்பாங்க இந்த வீடியோவெல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா,
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல தான் கிடைக்குமா, இந்தியாக்குள்ள கிடைக்குமா, வெளிநாடுகள்லாம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அதுக்கு கொஞ்சம் ஒரு விளக்கம் சொல்லிடுங்கக்கா.
வெளிநாடு வரைக்கும் நிறைய போகுது கண்ணு. ஒரு சிலருக்கு இது வரைக்கும் அதிகமா யாருக்கும் உடஞ்சது கிடையாது. ஏதோ 1 2 உடஞ்சாலும் எங்களுக்கு நான் திருப்பி அமுச்சு விட்டுருவேன். அங்கேயே நான் டிடிடிசி காரன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், இப்படி உடையுதுங்க அப்படின்னு. எங்க பேக்கிங் பக்காவா இருக்கும். அவங்க மறுக்க அந்த எனக்கு இந்த காசு எடுத்துக்க மாட்டாங்க, போட்டு விட்டுருவாங்க. நான் பொருளும் போட்டு விட்டுருவேங்க. வீட்டுக்கு வரதுன்னு என்னோட சார்ஜ், என் பொறுப்பு. அமௌண்ட்.
சேஃபா அனுப்புறது.
ஆமா, நெதர்லாந்துக்கு போச்சுங்க, சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. சிங்கப்பூர் போச்சு, மலேசியா போச்சு, எல்லா ஊருக்குமே போயிடுச்சுங்க.
ஓகேங்க ஓகேங்க.
எல்லா ஊருக்குமே போயிடுச்சுங்க.
சரிங்க
பொருள் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
சரிங்க. இப்போ வேணும் அடுத்தடுத்து பார்க்கலாமாக்கா?
பாக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, இப்ப தயிர் ஜாடி இன்னைக்கு அவைலபிள் நிறைய இருக்கு பாருங்க. எல்லாம் எத்தனை லிட்டர் வேணுமோ அத்தனை லிட்டர் இருக்கு. வெளியும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. இதெல்லாம் பேக்கிங் வந்து இப்படிதான் நாங்க தெர்மாக்குலர் ஷீட் வச்சு இந்த மாதிரி நாங்க பேக்கிங் பண்ணி பக்காவா போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே, சரி, எல்லாம் சேஃபாக அனுப்பிடுறீங்க.
பேக்கிங் நிறைய போகுது, நல்லா சேஃபா அனுப்பிடுறோம். ஏதாவது அந்த ஊருக்காரங்க ஏதாவது ஒண்ணு தூக்கி போட்டு உடஞ்சதுன்னா வேணாமா நாங்க இது பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்கக்கா.
இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா மூடி போட்டது கல்ச்சட்டி. இது ஹாட் பாக்ஸ் மாடல் பாருங்க. இப்பெல்லாம் நிறைய இருக்கு. இப்பெல்லாம் 1 லிட்டர் நிறைய கேட்டாங்க. இந்த திக்னஸ் இருக்கணுங்க. நீங்க எத்தனை கடையிலாலும் பார்த்துருப்பீங்க. இந்த திக்னஸ் நான் வந்து தான் போடுவேன். நல்லா ஹெவியா இருக்கும் இது. இதுலயே உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் மாடலு. ரெண்டாவது பாருங்க, டிஃபன் பாக்ஸ் மாடல் நல்லா இருக்கும் நீளமா. சாம்பார்ல எது வச்சாலும் உங்களுக்கு பொங்காது. வத்த குழம்பு எதுனாலும் வைக்கலாம், நல்லா இருக்கும். இந்த டிஃபன் பாக்ஸ் மாடலு. இதுலேயும் உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் மாடலு. கொஞ்சம் ஹாட் பாக்ஸும் இல்லாத ஒரு சமமா நல்லா இருக்கும்.
ஆமாம்மா.
உங்களுக்கு வெந்து கொடுக்கும் நல்லா அருமையா. மூடி எதுக்காகனா நீங்க எதுனாலும் செஞ்சுக்கலாம். ஒரு வெண்பொங்கல் கூட செய்யலாம், தக்காளி சாதம் செய்யலாம், புலாவு செய்யலாம், எல்லாமே செய்யலாங்க. அந்த கல்ச்சட்டியில எதை செஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு நோவுங்கிறது கிட்டையே வராது. நான் கேரண்டி கொடுப்பேங்க.
ஐயோ.
இந்த கல்ச்சட்டியில சாப்பிட்டா அவ்வளோ ஆரோக்கியம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஆப்பம். இது பாருங்க, மாடல்ஸ் நல்லா இருக்கும். பெருசும் வச்சிருக்கேன், சின்னதும் கேட்கறாங்க. நல்லா குழியா ஒரு ஸ்வீட் ஆப்பம் போட்டோம்னா நல்லா பந்து மாதிரி இருக்க சூடு இருக்கும், அருமையா இருக்கும்.
ஓ, ஆப்பம் போட்டுறது அப்படிங்களா?
ஸ்வீட் ஆப்பம் சொல்றது இது.
Okay okay. ஏன்னா இதை நான் பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி.
அரு செமையா இருக்குங்க. இது ஒரு மாடல் போட்டிருக்கிறேன் பாருங்க.
ஆஹா.
சரிங்க.
இது அருமையா இருக்குது. பீஸே 400 ரூபா தான்.
பீஸே 400 ரூபா வருது.
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, இது தயிர் ஜாடி. இது பாருங்க உருமி, கல்லுலேயே உருமி.
சரிங்கக்கா.
இதுல நீங்க விளக்கு வச்சுக்கலாம், அன்னபூர்ணி வச்சு தண்ணி ஊற்றி பூ போடலாம்.
ஓஹோ,
கடைக்காரங்களும் வச்சுக்கலாம், முன்னாடி வீட்லயும் வைக்கலாம். கல்லுல வைக்கிறது விசேஷம்.
கல்லில் வைக்கிறது விசேஷம்.
ஆமா, அருமையா இருக்கும் அது.
ஓகேங்க ஓகேங்கக்கா.
இதுல சின்னது சின்னது இருக்கு,
ஆ, சின்னது இருக்குது, சைஸ் வரையா இருக்குது.
பெருசு இருக்கு. இது பாருங்க ஊதுபத்தி கொடுத்தது மட்டும்
ஓஹோ, சரிங்கக்கா சரிங்க.
பாருங்க, மாடல் அருமையா இருக்குது. ஊதுபத்தி ஸ்டாண்டு அது மட்டும்.
சரிங்கக்கா. சரி, இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா?
இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பாருங்க 500, இது 350.
500 ரூபா வருது. 350 வருது. சரி,
எல்லாமே ப்ரைஸ் இதுலேயே போட்டிருப்பாங்க உங்களுக்கு. 350. இதெல்லாம் சோப் ஸ்டோன்ல வைக்கிறதுங்க, கல்லுல வைக்கிறது விசேஷம் கடவுளுக்கு.
350. சரிங்க சரிக்கா. இப்போ ஹாட் பாக்ஸ் சொன்னீங்க, அதை ரேட் சொல்லவே இல்லை.
இது லிட்டர் 700 தாங்க. நான் எப்பயும் சொல்றதே தான். நான் லிட்டர் 700 தான், நான் குறைக்கிறது இல்லை, ஏத்துறது இல்லை.
இது 700 ரூபா.
இப்போ கிட்டத்தட்டமா 6 மாசமா அந்த யூடியூப்ல என்ன ரேட்டு சொல்றேனோ அதே தான்.
சரிங்க சரிங்க.
நான் குறைச்சும் சொல்றது இல்லை, ஏத்துறதும் இல்லை.
இது வந்து லிட்ரு வந்து 700 ரூபா.
700 ரூபா மூடி போட்டது.
700 ரூபா. அதுங்க இது லிட்ரு 500 ரூபா.
இது வந்து லிட்டர் 500 ரூபா தான். ஆமா, கேரளா உரிமை மாடல் 650 ரூபா.
அது 650. ஏன்னா அது எங்கேயும் கிடைக்கிறது இல்லை, சொல்ல போனால் அக்காவுக்கு மட்டும் தான் கிடைக்குது.
கண்டிப்பாங்க. ஆமா,
சரிங்கக்கா சரிங்க அக்கா. இந்த ஜாடிலாம் தயிர் ஜாடிலாம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொன்றும் இருக்கும் பாருங்க. இது வந்து ஒரு மாடலு, இது நல்லா இருக்கும். 3/4 லிட்டர் பால்.
சரிங்கக்கா.
இதுல உங்களுக்கு நாங்க சமமா வேணும் அப்படின்னா பாருங்க, இது நல்லா இருக்கும். இந்த பிராண்டட் இப்போ புதுசா போட்டிருக்கோம். இது தூக்கி பாருங்க எவ்வளவு வெயிட்டா இருக்கு, நல்ல வெயிட்டா இருக்கு.
இந்த தான்
தயிர்லாம் துவைய வச்சு நீங்க ஒரு வத்த குழம்பு கூட ஊத்தி வச்சுக்கலாம், ரசம் ஊத்தி வைக்கலாம்.
அதான்
இதெல்லாம் ஊத்தி வைக்கிறதுக்கு நிறைய பெங்களூர்காரங்க வாங்குறாங்க.
பெங்களூர்காரங்க வாங்குறாங்க,
பெங்களூர்காரங்க வந்து ஊத்தி வைக்கிறதுக்குன்னே இதை வாங்கிட்டு போறாங்க.
நிறைய வாங்குறாங்க.
தயிருக்கு மட்டும் இல்லை, ஊத்தி வைக்க எல்லா குழம்பும் ஊத்தி வைக்கிறதுக்கு வாங்கிட்டு போறாங்க.
இது லிட்ரு எவ்வளோக்கா தயிர் ஜாடிலாம்?
இது லிட்டர் 700 தாங்க. மூடி போட்டது எல்லாமே 700 தான். இது பாருங்க.
மூடி போட்ட எல்லாமே 700 ரூபா தான்.
ஆமா, இது கல்லுப்பு, 1 கிலோ கல்லுப்பு போட்டலாம், அழகா போடலாம்.
1 கிலோ கல்லுப்பு போடலாம்.
இது வந்து 1 700 இருக்கு.
1 700 இருக்கு லிட்ரு கணக்கு.
ஆமா, 1 லிட்டர் 700 ml இருக்கு. 2 லிட்டர் பக்கமா இருக்குங்க.
Okay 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 okay.
இதுல கல்லுப்பு 1 கிலோ கல்லுப்பு கொட்டலாம். அது மாவு சட்டி,
மாவு சட்டி. இது சட்டியில எல்லாம் டிசைனாக இருக்க மாட்டேங்குது
டிசைன் டிசைனா இருக்கும் பாருங்களா. இதெல்லாம் மாடல் பாருங்க, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
மாடல். ஆனால் ரேட்டில் ஒரே தான்.
எல்லாம் ஒண்ணுதான். இதுக்கு ஒரு ரேட்டு அதுக்கு ஒரு ரேட்டுலாம் இல்லை, எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
இல்லை, ஒரு எல்லாமே ஒரே ரேட்டு தான். Okay okay okay.
அது மாவு கரைச்சி வைக்கிற செட்டிங்க பாருங்க. ஒயிட்டா இருக்கிறதெல்லாம் மாவு கரைச்சிக்கிறது.
இதெல்லாமே வந்து மாவு கரைச்சி வைக்கிற சட்டி.
ஆமா, இது மாவு கரைச்சி வைக்கிறது. இப்ப நான் வந்து ஹேண்ட்மேடுல போட்டிருக்கிறேன் பாருங்க.
இல்லை ஹேண்ட்மேடு.
ஹேண்ட்மேடெல்லாம் யாரும் மாவு கரைச்ச சட்டி போட மாட்டாங்க.
அதான் அதான் அதான்.
நான் பாருங்க, இது நீங்க வந்து seasoning, இதுதான் நான் சொன்னது. seasoning பண்ணி நீங்க குழம்பு வச்சுக்கலாம்.
seasoning பண்ணி குழம்பு கூட வச்சுக்கலாம் நம்ம.
ஆமா, இதுல நீங்க seasoning பண்ணி பாருங்க, 400 4 லிட்டர் பக்கமா இருக்கு தண்ணி குழம்பு.
ஓகே ஓகே. சரிங்க. இப்போ வந்து seasoning பண்ணி குழம்பு வச்சுக்கலாங்கிறீங்க. பட் seasoning பாத்திரத்தில் மாவு கரைச்சி ஊற்றலாமா?
seasoning பாத்திரத்துல மாவு கரைச்சி ஊற்றக்கூடாதுங்க.
ஊற்றக்கூடாது. ஏன்னா எல்லாம் சில சில விஷயம் டீட்டெயில் சொல்லிடுங்க மக்களுக்கு.
ஆமா, நான் எல்லாத்துக்குமே சொல்லுவேங்க. அது வீட்டுக்கு வந்தாட்டி எனக்கு கால் பண்ணுங்கன்னே சொல்லுவேன். நான் இங்க சொல்லவே மாட்டேன் கஸ்டமர்கிட்ட. வீட்டுக்கு போங்க, கொரியர் வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு கால் பண்ணுங்கம்பாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்தாட்டி கால் பண்ணுவாங்க. இதெல்லாம் மாவு சட்டிங்க.
ஓகேங்க ஓகேங்க.
மாவு சட்டி அருமையா இருக்கும்.
இதெல்லாம் வந்து kadai type.
இதெல்லாம் நம்ம மீன் குழம்பு சட்டி. ஆமா, கடாய் டைப்பு.
Kadai type. Okay okay okay.
சரிங்க. இப்போ எல்லா ப்ராசஸும் எல்லாமே நல்லா இருக்கு.
இருக்கு.
எல்லாமே வந்து ஆன்லைன் சேல் உண்டு, டெலிவரியும் உண்டு, நல்லா சேஃபாக அனுப்பிடுவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, சேஃபாக அனுப்பிடுறோங்க. எங்களுக்கு கொரியருக்கே எங்களுக்கு வந்துட்டு பாராட்டு கொடுப்பாங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க.
ஓகேங்க, ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்ச்சட்டி பற்றி எல்லாமே காமிச்சிட்டாங்க. பணியாரக்கல்லும் இருக்குது கல்ச்சட்டியில். இந்த கல்ச்சட்டி பற்றி உங்களுக்கு என்ன டவுட்னாலும் என்னை கூப்பிடுங்க, இந்த வீடியோலேயே நம்பர் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு என்னென்ன கல்ச்சட்டி வேணுமோ, என்ன மாடல்ஸ் வேணுமோ என்னட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு இல்லைன்னா 2 நாள் கழிச்சு வந்துடும் எல்லாமே. நீங்கள் என்ன வேணுமோ எல்லாமே எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறேன். எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் நான் உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுறேன். ஃபோன் அட்டன் பண்ண முடியலன்னு வருத்தப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் அட்டன் பண்ணிடுவேன். ஏன்னா கல்ச்சட்டி நான் எல்லாத்துக்கும் நிறையா பேத்துக்கு நான் பேசி பேசி கொடுக்கறதுனால டைம் எடுக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் லேட்டாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஃபோனு சொல்லுவாங்க, அம்மா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிம்பாங்க. சரி, இதெல்லாம் காசு போட்டு வாங்குறாங்க, உடச்சிருவாங்க, அதுக்காகவே நான் கொஞ்சம் எல்லாம் பண்ணி கொடுக்குறேங்க. என்னென்ன டீட்டெயில் வேணுமோ எல்லாமே நீங்கள் இதுக்கு கீழே உங்களுக்கு எல்லாம் நம்பர் கொடுப்பாங்க, லொக்கேஷன் கொடுப்பாங்க, எல்லாமே அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணி தரேங்க.
ரொம்ப நன்றிங்கக்கா.
நன்றிங்க.